நான் ஒரு தெருநாய் தாங்க. என்ன சில பேர் பாசத்தோட பார்ப்பாங்க. சிலர் பயந்து போய் ஓடி போவாங்க. இன்னும் சில பேர் அபாயம்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் ஒரு கேள்வி கேட்கலாமா? ஒரு மனுஷன் தப்பு பண்ணுனா எல்லா மனுஷங்களும் தப்பு பண்ணவங்கன்னு சொல்லுவீங்களா? அப்போ என்ன மட்டும் ஏன் அப்படி பார்க்குறீங்க? எனக்கு சிரிக்க தெரியும், விளையாட தெரியும், பாசம் காட்ட தெரியும். நான் ஒரு வீட்டுக்கு வந்தா சின்ன சின்ன காலடி சத்தத்தாலே அந்த வீடு சந்தோஷமா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் தெருவில் நான் போராடுறேன். சாப்பாட்டுக்காக மழையில நனைஞ்சு அடிபட்டாலும் மனசு உடைஞ்சாலும் ஓடிக்கிட்டே இருக்கேன். சிலர் துரத்துறாங்க, சிலர் கல் எறிகிறாங்க. அந்த வலியோட மனசு நொந்து போகுது. அதே நான் police team, army team, rescue டீமில் உயிர் காப்பாற்றுறேன். அங்கே என்னை ஹீரோவாக பார்க்குறாங்க. ஆனால் எங்கள் தெருவில் மட்டும் என்னை ஏளனமாக பார்க்குறாங்க. அழகு கண்களில் இல்லை நண்பா, குணத்தில் தான் இருக்குது. என்னை நீங்கள் கொஞ்சம் பாசத்தோடு பார்த்தா நான் உங்கள் நண்பனாக இருக்க முடியும், குடும்பமாக இருக்க முடியும், ஒரு காவலனாக கூட இருக்க முடியும். அதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா நான் தெருநாய் இல்லை, பாசம் நிறைஞ்ச நானும் ஒரு உயிர் தானே.